நாமக்கல் வரகூர் அரசு பள்ளியில் மாணவர்கள் இருவர் இடையே நிகழ்ந்த மோதலில் உயிரிழந்த மாணவரின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்போம். ஸ்ரீதர் வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம் ஸ்ரீதர்.
நாமக்கல் மாவட்டம் வரகூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நேற்று மாலை இரு மாணவர்கள் மோதிக்கொண்டனர். அதாவது ஒரு மாணவரின் காலணியை மற்றொரு மாணவர் மறைத்து வைத்தது தொடர்பாக இரு மாணவர்களிடையே நேற்று பிரச்சனை ஏற்பட்டது. அதில் ஒரு மாணவர் இன்னொரு மாணவனை அடித்ததில் மாணவர் ஆகஸ்ட் உயிரிழந்து விட்டார். இது தொடர்பாக எருமப்பட்டி போலீசார் அந்த மாணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள சவக்கிடங்கில் வைத்தனர். தொடர்ந்து பெற்றோர்கள் புகார் அளிக்காததால் ஆகாஷின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய முடியாமல் போலீசார் தவித்தனர். இந்த நிலையில் பெற்றோர்களிடம் டிஎஸ்பி ஆனந்தராஜ் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் அடிப்படையில் ஆகாஷின் தந்தை ரமேஷ் எருமப்பட்டியில் உள்ள காவல் நிலையத்திற்கு சென்று புகார் மனு அளித்தார். அந்த புகாரில் தனது மகனை அடித்த சக மாணவன் மற்றும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்திருந்தார். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட டிஎஸ்பி ஆனந்தராஜ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றார். இந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சவக்கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த ஆகாஷின் உடல் பிரேத பரிசோதனை நடைபெற்றது. தற்போது அந்த பிரேத பரிசோதனை நிறைவடைந்து அவருடைய சொந்த கிராமமான நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே உள்ள வரகூரில் அருகே நவலடிப்பட்டி கிராமத்திற்கு கொண்டு செல்லும் பணி, அங்கு அடக்கம் செய்யும் பணி நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.